எங்களுக்காக பேச வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மாணவர்கள் சார்பாக நன்றி தெரிவிச்சிருக்கிறோம். ஏன்னா நாங்கள் எங்களுக்குள்ள என்ன நினைச்சோமோ, நமக்கு இப்படிலாம் நடக்குதே, ஒரு இடத்துல மைய புள்ளியில சந்திக்கணும்னு நினைக்கும் போது மையங்கள் வைத்து நடத்தி நீங்க எல்லாம் ஒரு மையமா இருந்து எங்களை அந்த இடத்துல சேர்த்ததுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்க நினைச்சீங்கன்னா வர பசங்களுக்கு நடத்திட்டு அப்படியே கூட போயிடலாம். இருந்தாலும் நம்ம பசங்க நம்மளை நம்பி வந்துட்டாங்க, அவங்க அந்த இடத்துல போய் தன்னுடைய பிளேவை பண்ணும்போது நம்ம சொல்லி கொடுத்த எல்லா வித்தைகளையும் தாண்டி அவங்க வேற எங்க இருந்து கேட்கும்போது எங்களுக்கு இருக்கிற ஆதங்கத்தை உங்க மூலியமாவும் எங்க மூலியமாவும் இங்க தெரிவிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு நன்றி. இப்ப நம்ம இங்க எல்லாருமே கூடி இருக்கிற இதுக்கு இந்த இடம் எதுக்கு அப்படின்னா, இப்ப நடந்த 12/7/2025 நடந்த குரூப் 4 நீக்கிட்டு அதுக்கான மறுதேர்வு நடத்துவது தான். அதாவது நீக்கணும். ஏன் நீக்க சொல்றோம் அப்படின்னா, கொஷின்ல சந்தி பிழையை நீக்குக அப்படின்னு ஒரு கொஷின் கேக்குறீங்க. அந்த கொஷின்லயே நீங்க சந்தி பிழையோட தான் எடுத்து வச்சிருக்கீங்க. நாங்க எப்படி இந்த சந்தி பிழையை நீக்க முடியும்? அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் பண்ண போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 ஸ்டெப் இருக்கும். அதுல ஏதோ ஒரு ஸ்டெப் நமக்கு தப்பா நடந்துருச்சு அப்படின்னா, சரி இப்போ இதை கொஞ்சம் ஆற போடுவோம், இல்ல அடுத்தது ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணுவோம்னு நினைப்போம். இப்ப நடந்த குரூப் 4ல எதை தொட்டாலும் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் கொஸ்டின் பேப்பர் எடுத்துன்னு போறதா இருக்கட்டும், இல்ல அதை பிரிக்கிறதா இருக்கட்டும், இன்விஜிலேட்டர் அதை கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்க எங்களுக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனா இருக்கட்டும், எங்களுக்கு கொடுத்த டைமா இருக்கட்டும், கொஸ்டினா இருக்கட்டும், எல்லாமே தப்பா தான் இருக்குது. நாங்க வந்து கொஸ்டின் கேட்கறோம், ஏங்க இந்த மாதிரிலாம் கொஸ்டின் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இந்த ஒரு முறை தான் எடுத்து வச்சிருக்கிறோம், இதுக்கு முன்னாடிலாம் கரெக்டா தானே எடுத்தோம் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க ஒரு அரசியலமைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பா, இல்ல தவறு நாங்க ஒரு தடவை செய்வோம் நீங்க மன்னித்து ஏத்துக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பான்னு எனக்கு தெரியல. ஸோ நீங்க ஆரம்பிச்சதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் நீங்க தப்பு பண்ணதுனால கண்டிப்பா இந்த தேர்வை நீக்கிட்டு சரியா ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிச்சீங்கன்னா, ஒரு சரியான பாடத்திட்டத்தை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கரெக்டா இருக்கும். திரு உறுப்பினர் டிஎன்.